Chai with Chithra, Social Talk.
முதல் முறை அவங்கள சந்தித்த போது எப்படி இருந்தது?
அதுதான் அது எப்படி நீங்களும் நானும் இருக்கிற மாதிரி தான் உட்காந்து குடும்ப நிலைமை என்னன்னு கேட்டாங்க.
ம். ம்.
மகளை எம்பிபிஎஸ் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபா புரட்ட முடியலை, அதனால் படிக்க முடியலை, படிக்க வைக்கலை. அப்புறம் நேச்சுரோபதி மெடிசன் படிக்க வச்சேன். என்னுடைய பொருளாதார நிலைமைக்கு அதுதான் முடிஞ்சது. எனக்கு இந்த வைகோ தந்த நெருக்கடி, எனக்கு அந்த மன உளைச்சல், நான் இன்னி எனக்கு ம மனம் வலிக்கிறது மாதிரி எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா நான் யாருக்காகவும் எந்த தீங்கும் செய்ததில்லை.
ம்.
அடுத்தவர் நன்மைக்காகவே சிந்தித்தவன், கவலைப்பட்டவன், உதவுனவன். அதனால் எனக்கு என்னுடைய உடற்கூட்டில் உயிர் பறவை நிரந்தரமாக இருக்குங்கிற நம்பிக்கை இழந்துட்டேன். அதனால் மகளுக்கு காலாகாலத்தில் கல்யாணம் செய்து வச்சிடுன்னு சொல்லி அவள் கடைசி ஆண்டு படிச்சிட்ருக்கா. கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டாமா, மே பன்னிரெண்டு கல்யாணம் அப்படின்னு சொன்னேன். அப்படியா, அப்போ சென்னையில் ஒரு வரவேற்பு வச்சுருவோம், நான் வந்து வாழ்த்துறேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அதுக்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு இல்லைம்மா, என்னால் முடியாது, சுமையெல்லாம் என்னால் சுமக்க முடியாது, யார்கிட்டையும் உதவிக்கிட்டு எனக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு. அதெல்லாம் அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு. பன்னீர் அப்படின்னு கூப்பிட்டாங்க. பன்னீர்செல்வம் வந்தார். சம்பத்துக்கு திருமண வரவேற்புக்கு தேதி கொடுப்பேன், நீங்கள் தான் எல்லாம் பார்த்துக்கிடணும் அப்படின்னாங்க. சரி, அவங்க மே இருபதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க கலந்து கொள்ளுறது மாதிரி திருமண மண்டபம் சென்னையில் அங்கே எங்கேயோ வானகரம் அங்கே அங்கே போகணும்.
மாநகரம்.
அங்கே போய் கேட்டால் இல்லைன்னாங்க. சரி, குறைந்தபட்சம் ரொம்ப எளிமையாக நடத்தலாம், ராஜேஸ்வரி ஹாலாக போய் கேட்டால் அதுவும் இல்லை. மே இருபது எங்கேயுமே தி மண்டபம் இல்லைன்னு ஒரு குறிப்பு எழுதி அனுப்பினேன். அதெல்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டாம் ஒன்று சம்பத்திட்ட சொல்லுங்கன்னு ஷீலா பிரியா ஐஏஎஸ் என்று சொல்கிறாங்க. அதெல்லாம் பற்றியெல்லாம் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம், அதை அம்மா சொல்லிட்டாங்க, உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாங்கன்னு. அப்புறம் அடுத்த நாள் கிண்டி ரேஸ் கோர்ஸில் அவங்களே இப்போ புக் பண்ணிட்டாங்க. கல்யாணத்துக்கு வந்து நடத்தினாங்க. தனியாக ஒரு கல்யாணத்துக்கு வந்தது ஏன் திருமணம் தான்.
ம்.
இல்லைன்னா முப்பது பேர் நாற்பத்தஞ்சு பேர் கல்யாணத்தை ஒட்டு மொத்தமாக நடத்தி முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ஆமாம்.
என் மன திருமணத்துக்கு வந்து மணமக்களை வாழ்த்திட்டு போனாங்க. அப்புறம் என் மகனுக்கு அவன் ஒரு ஃபோர் எயிட்டி வாங்கியிருக்கான் எஸ்எஸ்எல்சியில்.
ப்ளஸ் டூலேயும் மெரிட்டில் வந்துடுவேன்னு நினைக்கிறேன், வரலைன்னா எனக்கு ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு அம்மா சொல்ல முடியுமான்னு கேட்டேன்.
ம். ம்.
எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கேன், உங்களுக்கு இல்லையா அப்படின்ட்டு எனக்கு எஸ்ஆர்எம் கல்லூரியில் பரிந்துரை பண்ணி அந்த சீட்டு வாங்கி தந்தாங்க.
எத்தனை முறை சந்திச்சிருப்பீங்க அவங்கள?
அவங்கள ஒரு பத்து தடவை சந்திச்சிருப்பேன் நாலு வருஷத்தில்.
ம்.
முதல் பொதுக்குழுவில் என்னை பேச சொன்னாங்க. நான் போய் சேர்ந்த உடனே நான் அந்த பொதுக்குழுவில் பேசின, வானம் இடியை வாரி இறைக்கிறது, பூமி அதை தாங்கி கொண்டு பொறுமையாக இருக்கிறது, கடல் புயலை கரைக்கு அனுப்புகிறது, எல்லா புயலையும் உள்வாங்கிக் கொண்டு பூமி அப்படியே இருக்கிறது அப்படின்னு இந்த இப்படி தான் பேசினேன்.
ம்.
அப்படி எல்லா சவால்களையும் சந்திக்கிறாங்க அம்மா அப்படிங்கிற மாதிரி பேசினேன். ஃபென்டாஸ்டிக் ஸ்பீச் அப்படின்னாங்க. பிறகு New York the translation of Tamil Eelam அவங்க ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாங்க. ஐம்பத்தாறு நாட்டு பிரதிநிதிகளை கூப்பிடுறாங்க. எனக்கு அழைப்பு வந்துச்சு. நான் அந்த ருத்ரகுமாரன் தம்பி பிரபாகரன் கூட இருந்தவர், அவர் தான் அதனுடைய அமைப்பாளர். நான் ஜெயலலிதாட்ட இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா, தெரிஞ்சு தான் கூப்பிடுறீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, எங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், தமிழ் ஈழத்திற்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தவங்க அவங்க தான், நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுட்டு அவங்க அனுமதியோடையே வாங்கினாங்க.
ம்.
நான் அதிகம் எழுதுனா அதிகம் எழுதுனா படிக்க மாட்டாங்க.
ம்.
நான் நியூயார்க்கில் நடைபெறுகிற நாடு கடந்த தமிழீழ அரசு சபையில் பேச அழைப்பு வந்திருக்கிறது, கலந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறேன், தங்கள் கட்டளைக்கு காத்திருக்கிறேன். இவ்வளவுதான் எழுதினேன். எழுதி கொண்டு கொடுத்தேன். பார்த்துட்டு நாலு மணிக்கு அப்பாயின்மெண்ட்டுன்னாங்க.
ம்.
வீட்டுக்கு வர சொல்லுங்கள் சம்பத்துன்னு. நாலு மணிக்கு போனேன். கலந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறேன், கட்டளைக்கு காத்திருக்கிறேன். கலந்து கொள்ள வேண்டாம்னு கட்டளையிட்டாலே நீங்கள் போவீங்க, ஐ ஆம் ரைட் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை அப்படின்னா ஏன் நான் உங்களுக்கு கடிதம் எழுதணும்னு? இல்லை சம்பத்து, உங்கள் டேஸ்ட் என்ன, நீங்கள் எதுக்காக இருக்கிறீங்க,
ம். ம்.
உங்கள் அணுகுமுறை என்ன, எல்லாம் I know very well.
ம். அடா அடா. ம்.
நீங்கள் என் கூட இருக்கிறதுலையோ ஆளுங்கட்சியில் இருக்கிறதுலையோ அது ஒரு பெருமையான வாழ்க்கையாக நீங்கள் நினைக்கலை.
ஆ.
உங்கள் டேஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியும்.
ம்.
நான் போக வேண்டாம்னு சொன்னாலும் நீங்கள் போவீங்க, பேசுவீங்க.
ம். ம்.
விமான நிலையத்தில் உங்களுக்கு ஏர்போர்ட்டில் உங்களுக்கு ஒரு மேடை போட்டிருக்காங்க. ஜெயலலிதாட்ட போகிறதுக்கு அனுமதி கேட்டால் அவள் தரல, அதனால் நான் போய் பேசிட்டு வந்துட்டேன்னு சொல்லுவீங்க. நான் உங்களை கட்சியை விட்டு நீக்க வேண்டியது வரும். இந்த ஆப்ரேஷனுக்கெல்லாம் நான் தயார் இல்லை.
ம்.
நான் டெரோரிசத்துக்கு எதிரி, தமிழ் எழுத்துக்கு supporter.
ம். ம்.
It is my stand.
ம்.
எப்படி பேசணும்னு உங்களுக்கு யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை.
ம்.
சொற்களை உங்களை மாதிரி காயின் பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது.
ம்.
போய் பேசிட்டு வாங்க, வாழ்த்துக்கள்னு சொன்னாங்க.
வேண்டாம். அருமை.
ஆமாம், பேசி ஆ பேசிட்டு வந்தேன்.
ஆ. என்ன தெளிவு. ஆ. ஆ.
நான் ஆங்கிலத்திலையும் பேச்சை தயார் பண்ணி வச்சுருந்தேன்.
ம்.
என்ன தான் கடைசியில் விட்டாங்க. ஐம்பத்தாறு நாட்டு பிரதிநிதிகளை என்னை கடைசியில் விட்டாங்க. அப்போ அவங்க நான் தமிழில் பேசவா ஆங்கிலத்தில் பேசவான்னு கேட்டேன். உங்கள் தமிழை கேட்க தான் நாங்கள் வந்திருக்கோன்னு எல்லாரும் சொன்னாங்க. தமிழில் பேசினேன். பேசி முடிச்சுட்டு அங்கே ஒரு ரெசல்யூஷன் தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க. அதையும் என் கையில் தந்து ஒரு சுதந்திர தேவி சிலை என்கிட்ட கொடுத்தாங்க. அம்மாட்ட கொண்டு கொடுங்க, கொண்டு கொடுத்தேன்.
ம்.
உடனே வாங்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சி. Fantastic speech.
ம்.
நான் வருகைக்கு முன்னாடி பேச்சு அவங்களுக்கு வந்துருச்சு.
ம்.
ஃபென்டாஸ்டிக் ஸ்பீச், அதான் சொன்னேன்ல, உங்களை மாதிரி இதை யாரும் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ம். அதிமுகவில் இருந்த காலகட்டத்தில் எப்போவாவது கலைஞரை விமர்சிச்சிருக்கீங்களா?
விமர்சிச்சிருக்கேன்.
விமர்சிச்சிருக்கீங்க. ம். அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் இப்படி பேசுங்க அப்படி பேசுங்கலாம் சொல்ல மாட்டாங்களா, இல்லை சொல்லுவாங்களா?
தரமாக பேசணும்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அப்படி பேசுகிறவங்க அங்கே யாரும் இல்லை, அதிமுகவில் இல்லை.
ம்.
வைகை செல்வன் அவரை தவிர வேறு யாரும் அங்கே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை.
ஆமாம், அவர் நல்ல பேர். ம்.
அது அதிமுக கூட்டமே அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஜட்டியெல்லாம் போட்டுட்டு பெண்கள் நடனம், எம்ஜிஆர் மாதிரி வேடம் போட்டு கொஞ்சம் டான்ஸு ஒரு ரெண்டு மணி நேரம் நடக்கும். எட்டு மணிக்கு அவங்கள இறக்கி விட்டுட்டு மேடை ஏற்றி ஒரு அரை மணி நேரத்தில் பேச்சை முடிச்சுட்டு கூட்டத்தை முடிச்சிடுவாங்க. நான் அந்த மேடையே மாற்றினேன். அங்கே போய் அங்கேயும் போய் ரெண்டு மணி நேரம் பேசினேன்.
ம்.
கேட்டாங்க. அது அவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. அதில் ரொம்ப ம ரொம்ப மனநிறைவடைந்தாங்க. நான் ஒன்றுமே கேட்கவும் இல்லை, எந்த பதவியும் வேண்டான்ட்டேன். நான் சேர்ந்த உடனே கொள்கை பரப்பு துணை செயலர் பதவி தந்தாங்க.
ஆமாம்.
Sampathini bus stand, railway station அப்படியெல்லாம் போய் காற்று கிடக்க வேண்டாம், உங்களுக்கு ஒரு கார் தர்றேன், இன்னோவா கார் தர்றேன்னு சொல்லி ஒரு கார் கொடுத்தாங்க.
ஆமாம்.
அப்புறம் காரையெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு நான் வெளியேறி வந்துட்டேன்.
ஏன் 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 அந்த முடிவு?
எடப்பாடி தலைமையெல்லாம் நம்மளால் அங்கீகரிக்க முடியாது. ஒரு அதாவது ஒரு ஆளை பே ஒரு ஆளை குறித்து பேசணுமானா அந்த ஆளுக்கு எல்லா தகுதியும் இருக்கணும்.
ஒரு பாட்டுடை தலைவன் சொல்லுவாங்க தமிழில். பாட்டுடை தலைவனுக்குரிய தகுதி இருக்கணும். அவர் அப்படி அது ஜெயலலிதாவிட்ட இருந்துச்சு, கலைஞர்கிட்ட இருந்துச்சு, எங்கள் அண்ணா வைகோட்டையும் இருந்துச்சு. இவனை பற்றி என்ன பேச முடியும்? ஔவையார்கிட்ட ஒரு பணக்காரன் வர்றான், என்னை பற்றி பாடு அப்படிங்கிறான். நான் உன்னை பற்றி எப்படி பாட முடியும்? நீ என்ன போருக்கு போயிருக்கிறாயா? நீ தேடிய செல்வத்தை யாருக்காவது கொடுத்திருக்கிறாயா? ஒரு சபிக்கப்பட்டவனுக்கு எந்த எந்த வகையிலாவது அவன் கண்ணீரை துடைத்திருக்கிறாயா? ஒன்றை நான் எப்படி பாடுறது? மூவர் கோவையும் மூவிளம் கோவையும் பாடிய என்னன் பனுவையில் வாயால் உன்னை எப்படி பாடுவேன் அப்படின்னு கேட்குறாங்க அவ்வை. அதனால் எடப்பாடி எப்படி பேசுறது? பேச முடியாது.
நீங்கள் அதிமுகலேருந்து விளையிறதுக்கு அதுதான் காரணமா?
ஆமாம், அதுதான் காரணம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரும்ப உங்களை அவங்க இணைச்சிக்கிட்டாங்களா? நீங்கள் போனீங்க?
நான் இன்னும் இணையலையே, நான் இன்னும் திமுகவில் சேரல.
ம். ஓ,
அது தெரியாதா உங்களுக்கு?
திராவிட கழக பேச்சாளராக இருக்கீங்க.
திராவிட இயக்க சொற்பொழிவாளர், அவ்வளவுதான்.
ஆ ஆ
நான் திமுகவில் சேரலை.
ம்
சேராததுக்கு காரணம் ஒன்று, என்னுடைய பன்முகத்தன்மைக்கு ஒரு இது வரும், சங்கடம் வரும்.
ம்
இப்போ பதிமூணு நாள் பெரிய புராணம் பேசுகிறேன்ல, அதை நான் அவங்கள்ட்ட தலைமையில் கேட்கணும்.
அதான் அதான். ம்
அதுக்கு அவங்க ஒத்துக்கிடுவாங்களா?
ம்
அது ஒரு கேள்வி இருக்குது. இப்போ துபாய்க்கு போனேன், அவங்கள்ட்ட கேட்கணும்.
ம் ம்
சிங்கப்பூர் போனேன், அவங்கள்ட்ட கேட்கணும்.
ம்
இப்போ உங்கள்கிட்ட செவி தர்றேன்ல பேட்டி, இது அவங்கள்ட்ட கேட்கணும் தான்.
ம் ம் அப்படியா?
ஆமாம், அதுக்கெல்லாம் நான் தயார் இல்லை.
ம் ம்
நான் ஒரு சுயமரியாதைக்காரனாக இருந்துகிட்டே போகிறேன். நான் திராவிடர் கழக கூட்டத்துலேயும் பேசுவேன், பெரிய புராண மேடையிலையும் பேசுவேன். அதனால் என்னுடைய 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 இயல்புக்கு அது ஒரு வேறு. அண்ணன் ஸ்டாலின் மேலே ஒன்றும் எனக்கு ஒன்றும் ஒன்றும் இல்லை, அவருடைய தலைமையை ஏற்றுக்கிட்டோம் தயக்கமும் இல்லை. அதனால தான் இந்த முடிவு எடுத்தேன்.
அப்படி இருந்தும் திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில் உங்களை பேச சொல்கிறாங்களா?
அங்கீகரிக்கிறாங்க. ஆமாம், அங்கீகரிக்கிறாங்க.
பண்ணுறாங்க. ம். ஸ்டாலினை சந்திச்சிங்களா சமீபத்தில்? இல்லையா?
ஒன்றாந்தேதி அவருடைய பிறந்த நாளுக்கு சந்தித்தேன்.
ம் ம்
என்கிட்ட மட்டும்தான் பேசினார். நல்லா இருக்கீங்களா, உடம்பெல்லாம் உங்களை செக் பண்ணுறீங்களா, உடம்பை பார்த்துக்கிடுங்க அப்படின்னாரு.
ம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாணயம், சொல்லாற்றல் எல்லாம் உடையவர் நீங்கள். அதையெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்துகிறதா நினைக்கிறீங்களா?
ஆமாம், நான் பயன்படுத்துறது தான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு வந்து இலக்கிய சித்தர் அப்படின்னு பட்டமே கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு சில நேர்காணல்களில் மற்றவர்களை விமர்சிக்கும் போது இந்த இலக்கிய சித்தருக்கான பேச்சு இருக்காதுல்ல,
இல்லை, அது இடத்தை பொறுத்தது, கேள்வியை பொறுத்தது.
ஏன் அதை தவிர்க்கக்கூடாது?
ஒரு டிபேட்டில் உட்கார்ந்தா தரவில்லாமல் வந்து நான் தான் இப்போ தொலைக்காட்சி விவாதங்களே நான் கலந்துக்கிறதுக்கு விருப்பம் இல்லை எனக்கு. எந்த தரவும் இல்லாமல் வந்து பேசுகிறாங்க, உண்மையே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்
நான் ஒரு கொள்கைக்கு என்ன ஒப்பு கொடுத்தவன், என்னை ஊனப்படுத்தணுன்னே சில கேள்வியை கேட்குறாங்க. நான் அது எதிர்வினையாற்றிடுவேன், நான் அச்சப்பட மாட்டேன்.
ம் ம்
வேறு வேறு ஒன்றும் இல்லை. அவங்கள காயப்படுத்த வேண்டும் என்பது என் நோக்கம் அல்ல, என்னை நியாயப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். அதுக்கு இடையூறு வருமானம் எதிர் இதை அடிச்சிருவேன் நான்.
இல்லை, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், நல்ல ஒரு ஞானமுள்ள பேச்சாளர். அதனால் இது போன்ற வார்த்தைகளை கொஞ்சம் தரம் தாழ்ந்த வார்த்தைகளை தவிர்க்கலாமேன்னு சொல்கிறேன்.
அப்படின்னா அந்த அதை தவிர்க்கணும் தவிர்க்கணும். நான் மே எவ்வளவு இதாக போக முடியுமோ அப்படி தான் போவேன். அது சீண்டுனாங்கன்னா சிங்கம் ஆயிடுறது, தோண்டுனா தங்கம் ஆயிடுறது.
எப்படி இருக்குது இன்றைய அரசியல் சூழ்நிலை?
தமிழ்நாட்டில் ஒரு நித்தியம் இல்லாமல் இருக்குது, ஒரு நிச்சயமின்மையை நிலவுகிறது.
ம் ம்
அதை சரி செய்ய திமுகவும் போராடுகிறது, அண்ணா திமுக முயற்சிக்கிறது, தம்பி விஜய் கனவு காணுகிறார்.
ம் ம் சந்திச்சிருக்கீங்களா அவர் எப்போவாவது? விஜய விஜய ம்
யார? இல்லை இல்லை, சந்திச்சதில்லை, சந்திக்கணும்னு நோக்கமும் இல்லை.
ம் அங்கேருந்து அழைப்பு வந்தா?
யாரோ ஒரு ஆள் நீங்கள் வில்லிங்காக இருக்கீங்களா விஜய் கட்சியில் சேரேன்னு கேட்டாங்க.
ஆ
இல்லைன்னு.
ம் விஜய் அழைத்தா சேர மாட்டீங்களா?
எளிவந்தவன் இறைவன் அப்படிம்பாங்க. எளிவந்தன்னா இறைவனே ஒரு கூலிக்காரனாக வரான்.
ம்
எங்கே? மதுரையில்.
ம்
உலகத்தை படைத்து பாதுகாத்து பரிபாலிக்கிற பரம்பொருளே ஒரு வந்தி என்கிற கிழவிக்கு ஆக அவன் ஒரு கூலிக்காரனாக வரான். தலைவர்கள் அப்படி இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறவன். அந்த குணமெல்லாம் தம்பிகிட்ட இல்லை.
ம் அதுதான் அதுக்கு காரணமா?
ஆமாம், தொடர்பு கொள்ள முடியாதுல்ல.
ம்
என் தகுதிக்கு நான் போய் புஸ்ஸி ஆனந்துக்கு வாசலில் போய் நிற்க முடியுமா? என்னங்க இது? அதெல்லாம் முடியாது.
ஜெயலலிதாவும் அப்படி தானே தொடர்பு இல்லைக்கு வெளில தானே இருந்தாங்க.
அவங்க அவங்க நம் நம்ம ச நான் அவங்கள்ட்ட கேட்டேனே, உங்களை தொடர்பு கொள்ளனா நான் என்ன செய்யணும்னு கேட்டேன் முதல் சந்திப்பில்.
ம் ம் ம்
எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஓபிஎஸ் சொல்லுங்கள், இல்லைன்னா பூங்குன்றன்ட்ட சொல்லுங்கள் அப்படின்னாங்க.
ம் ம்
ம் நான் பொதுவாக சிபாரிசுக்கு போக மாட்டேன், எதுவும் கேட்க மாட்டேன்.
ம் ம்
இது இதை கன்வே பண்ணணும்னு சொன்னால் பூங்குன்னிட்ட சொன்னால் சொல்ல போகிறாரு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லையே.
ம் ம்
இது அப்படியும் இல்லையே.
ம் இன்றைக்கி அரசியலில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பாவுக்கும் பையனுக்கும் மோதல்.
ம்
உங்களுடைய நீங்கள் முன்னாடி இருந்த மதிமுகவில் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கும் பையனுக்கும் மோதலாக இருக்குது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இதுதான் வாரிசு அரசியல் என்கிற பாரிச வாயு ஏற்படுத்துகிற விளைவு.
ம்
இது ஆரோக்கியமான போக்கல்ல.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு போராட்டத்தில் பிறந்த கட்சி.
ம்.
ஒரு சமூக நீதி அவருடைய உயிர் கொள்கை. அவர் இன்றைக்கி மகன் வந்து மகனை கண்டு அச்சப்படுகிற இடத்துக்கு அவர் வந்திருக்கார். இப்போ அவர் கூட்டின மாவட்ட செயலர் கூட்டத்துக்கு மாவட்ட செயலருக்கு போகலை.
அதான் சூழல்.
அதனால் வாரிசு அரசியலுக்கு விளைவு இப்படி தான் இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கொஞ்சம் வித்தியாசமான தேர்தலாக இருக்கும்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வித்தியாசமான தேர்தலாக இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற சூழலில் திமுகவுக்கு வாய்ப்பு அதிகம்.
இன்றைக்கு இளைஞர்களை ஈர்க்கின்ற கட்சியாக எந்த கட்சி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இளைஞர்களை ஈர்க்கிற கட்சியாக தம்பி விஜய்க்கு கட்சி இருக்கு. அதனால தான் இன்றைக்கி இளைஞர்களுக்கு கையில் ஒரு அதிகாரம் மாதிரி ஒரு புதிய சொற்பொழிவாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு
ஒரு நியாயமான வாழ்க்கையை வாழக்கூடிய அளவுக்கு இந்த பேச்சாளருடைய நிலை இருக்கா இன்னைக்கு?
இல்லை இல்லை. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பேசினேன்.
ஆமாம்.